ஒவ்வொரு ஆரம்பத்திலும் ஒரு சிறந்த மையமான அர்த்தம் உள்ளது. அது நமது வாழ்க்கையை வடிவமைக்கிறது. பிரிவு அறத்துப்பால் பாயிரவியல். இது அறத்துப்பாலான பகுதியின் முதல் குறள். இது நன்மை, ஒழுக்கம் மற்றும் நீதியின் அடிப்படையை கூறுகிறது. அத்தியாயம் கடவுள் வாழ்த்து. இந்த அத்தியாயம் கடவுள் உலகின் வழிகாட்டியாக திகழ்கிற ஆற்றலைப் பற்றி பேசுகிறது. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: ஆ என்ற எழுத்து முதலாவது எழுத்து எனும் பொருளை நாம் பொறுத்த. அதேபோல் உலகில் அனைத்தையும் தொடங்கியது கடவுள். அனைத்து உருவாக்கங்களுக்கும் ஒரே முதன்மையான ஆதாரம் கடவுள்தான். நவீன பயன்பாடு. இன்றைய வாழ்க்கையில் இந்த குறள் எங்களது பயணத்தில் முதற்கட்டத்தில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. உணர்ச்சி தாக்கம். நாம் அனைவரும் தகுதியுடன் சீரிய புதிய தொடக்கங்களை எடுத்து வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றத்தை அடைவோம் என பிராரம்பிக்கட்டுள்ளோம். நீங்கள் காண்பது Kural Aatral. திறன் கொண்டிரு.